இன்று இந்த முகாமினை விநாயகர் மிஷன் மருத்துவக் கல்லூரி நடத்தி கொண்டிருக்கும் ஒரு சிறப்பான மருத்துவ முகாமிற்கு வருகை புரிந்திருக்கும் கொல்லாபுரம் மற்றும் சுற்றுவட்டார மக்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த முகாமினை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த முகாமினை பற்றி, அதாவது புற்றுநோயினை பற்றி சிறப்பான முறையில் உங்கள் கேள்விகளுக்கு பதிலும் விளக்க உரையும் கொடுக்க விநாயகர் மிஷன் அறுவை சிகிச்சை பிரிவை சார்ந்த டாக்டர் சுசித்ரா அவர்கள் வந்திருக்கிறார். அவர் இப்பொழுது பேசுவார் உங்களிடம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சுசித்ரா. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. இன்று நான் பேச போவது புற்றுநோய் அப்படிங்கிறத பற்றி ஒரு விழிப்புணர்வு. முந்தைய காலத்தில் புற்றுநோய் எனப்படுவது ஒரு உயிர்கொல்லி நோயாகவும் ஒரு யமனாகவும் கருதப்பட்டது. இப்பொழுது அறிவியல் ரீதியாக வந்த முன்னேற்றங்களினால் புற்றுநோயை எளிதில் குணப்படுத்தலாம், புற்றுநோய் கண்டு அஞ்ச தேவையில்லை என்பதை பற்றி நான் கூற வந்துள்ளேன். புற்றுநோய் அப்படின்னா என்ன? சாதாரணமா உங்க உடம்புல இருக்க ஒரு செல், அதாவது ஒரு அணு, அது நார்மலா வந்து பெருகிட்டு இருக்கும். இப்ப ஒரு அனாவசியமாகவோ இல்ல அதிகமாகவோ பெருகிறது அப்படிங்கிறது தான் புற்றுநோய். இது எங்க வரலாம்? எதுலயும் வரலாம். அதாவது ரத்த அணுக்கள்ல வரலாம், திசுக்கள்ல வரலாம், அதாவது உறுப்புகளில் வரலாம்.
ஆனா அவங்க வருவாங்க. உனக்கு வேணா நீ வந்து வாங்கிக்கோ.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிறுநீரக பையில வரலாம், இல்ல ஒரு கல்லீரல்ல வரலாம், நுரையீரல்ல வரலாம், மகப்பேறுல வந்து உங்களுக்கு கர்ப்பப்பையில வரலாம், கருமுட்டைகள்ல வரலாம், இரைப்பையில வரலாம், எங்கேயுமே வரலாம். எங்கேனாலுமே புற்றுநோய் வரலாம். யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வயது, அதாவது சின்ன வயசு இருக்கவங்களுக்கும் வரலாம், பெரிய வயதுல இருக்கவங்களுக்கும் வரலாம். 2 வயசு குழந்தைங்களுக்கு கூட சில சமயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதனால வருது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முக்கிய அதாவது பெரும்பான்மையான புற்றுநோய் வந்து காரணமே இல்லாம தான் வருது. அதுதான் வந்து இப்ப சயின்ஸ்ல கண்டுபிடிச்சது. காரணமே இல்லாம ஒரு இதுல வர்றதுதான் பெரும்பான்மையானது. இது இல்லாம வம்சாவளியா வரலாம். அதாவது எங்க தாத்தாக்கு இருந்துச்சு, எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, எங்க அம்மாக்கு இருந்துச்சு, அதாவது உடன் ஒண்ணு விட்ட அத்தைக்கு அவங்களுக்குலாம் இருந்துச்சு, அதனால எனக்கும் வரலாமா அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு உண்டு. ஸோ அந்த மாதிரி வம்சாவளியாக வர்றதுக்கு உண்டு. இன்னொன்று சுற்றுச்சூழல் மாற்றங்கள், நீங்க சாப்பிட்ற உணவு, இதனாலேயும் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அது இல்லாம ஜெனட்டிக்ஸ் எனப்படும் அந்த மியூட்டேஷன்ஸ் எனப்படும் அதனாலேயும் வரலாம் புற்றுநோய். ஆனா முக்காவாசியா வந்து காரணமே இல்லாம வர்றதுதான் வந்து இருக்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப எங்கெல்லாம் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்ப நம்மளோட ஜனத்தொகைகளுக்கு வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா நுரையீரல் புற்றுநோய் புகைப்பிடித்தனால வர்றது, அந்த நுரையீரல் புற்றுநோய் ஜாஸ்தியா வரும். ஆனா நம்மளோட ஊர்ல, அதுவும் காரைக்கால எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தோம்னா ஒரு 5 புற்றுநோய் வந்து ரொம்ப பொதுவாக வருது. ஸோ அதை பத்தி நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதோட சிம்டம்ஸ் எனப்படும் வெளிக்காட்டுதல், உங்களுக்கு தொந்தரவு வந்து சாதாரண ஒரு தொந்தரவா இருக்கும். அதை நீங்க அலட்சியப்படுத்தக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இப்ப சொல்ல வந்திருக்கேன்.
ஒரு உதாரணத்துக்கு இப்போ முதல்ல வந்து நம்ம பெண்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறதுனால நான் முதல்ல பெண்களுக்கு ஜாஸ்தி வர்றதை ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்றேன். முதல்ல மார்பகம் என்பது ஒரு தயக்கம் கூடிய விஷயம். நிறைய பெண்கள் வந்து மார்பகத்துல ஒரு கட்டியோ சின்ன ஒரு மாற்றமோ, இன்னொன்னு புற்றுநோய் வந்து வெறும் கட்டியா கூட வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு தோல்ல ஒரு சின்ன மாற்றமா வரலாம், ஒரு சின்ன ஒரு மச்சம் திடீர்னு மாறலாம், அந்த மாதிரி கூட வரலாம். வெறும் கட்டியா தான் புற்றுநோய் வரணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண சின்ன கட்டி மார்புல இருக்கும். பொதுவான பெண்கள் வந்து சங்கடப்பட்டுட்டு இதை போய் சொல்றதா அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு வீட்டுல இருக்கிறதுனால தான் வந்து பாதி பிரச்சனை வந்து. சின்னதா ஒரு பிரச்சனை இருக்கும் போதே நீங்க வந்துட்டு வைத்தியம் பார்த்துட்டீங்கன்னா அதை நம்ம ஈஸியா குணப்படுத்திடலாம். இதை நீங்க அறிஞ்சுக்கணும். ஸோ தயக்கம் என்பது வேண்டாம். எந்த ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனே வந்து நீங்க மருத்துவ ரீதியாக ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. சரிங்களா? இப்ப மார்பு ஃபர்ஸ்ட் பேசுவோம். மார்பகத்துல வந்து ஒரு சின்ன கட்டி வரலாம், இல்ல வந்து ஒரு நீர் கசிதல் அந்த மாதிரி வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தா உடனே நீங்க வரணும். அப்ப என்ன பண்ணுவோம், நீங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் போது சில சமயம் வெறும் வலி கூட வரலாம், அங்க கட்டி இருக்கணும் கூட அவசியம் இல்லை. வலி வரலாம், இல்ல வந்து ஒரு தோற்றத்துல மாற்றம் இருக்கலாம். இப்படி இருக்கும் போது நீ ஹாஸ்பிட்டல் ஃபர்ஸ்ட் வந்துருங்க. வந்தோடனே என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு டெஸ்ட் பார்ப்போம். மேமோகிராம் என்ன பண்ணும், வயது அதிகமானவங்களுக்கு மேமோகிராம், வயது கம்மியா இருக்கிறவங்களுக்கு ஸ்கேன். இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பார்த்துட்டு என்ன டைப்னு சொல்லிட்டு ஒரு ஊசி டெஸ்ட்டோ சத டெஸ்ட்டோ எடுப்போம். எடுத்துட்டு அதுக்கான அது என்ன மாதிரியான புற்றுநோய் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுப்போம். சில சமயம் வந்து புற்றுநோய் இல்லை ஆனா பயப்படக்கூடிய விஷயம், 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே இல்லையே, இதுக்கு நம்ம ஏன் திருப்பி 6 மாசம் ஒரு வாட்டி காட்டணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா வந்து இப்போ நல்லா இருக்கிறது 6 மாசத்துக்கு அப்புறம் மாறக்கூடிய தன்மையான ஒரு நோயா கூட இருக்கலாம். அதனால வந்து மருத்துவர்களுக்கு ஒரு ஆலோசனையை அலட்சியப்படுத்த வேண்டாம். முதல் பாயிண்ட் இது வந்து மார்பகம். இப்போ வேற எங்க மோஸ்ட் காமன் ஏதோ பொதுவா வருதுன்னா வந்து மலக்குடல். இது வந்து இப்போ பொதுவா ஜாஸ்தி வருது. மலக்குடல் பிரச்சனை எப்படி இருக்கும்? இப்போ புற்றுநோய் மார்புலனா உங்களுக்கு ஒரு கட்டி மாதிரி தெரியுது, நீங்க பாக்குறீங்க. மலக்குடல் புற்றுநோய் எப்படி வரும்? சாதாரணமா மலச்சிக்கல் தான் வந்து ஃபர்ஸ்ட் சிம்டம். மலச்சிக்கலே வந்து புற்றுநோய் இருக்கலாம். அதுவும் வயசு அதிகமானவர்கள் மலச்சிக்கல் வந்து ஒரு சாதாரண மலச்சிக்கல் இருந்தா கூட அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். ரொம்ப நாளா மலச்சிக்கல் இருக்கு, வெளிக்க போகும்போது கருப்பா போகுது, சளி மாதிரி போகுது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா மலக்குடல் புற்றுநோய்க்கான காரணமா இருக்கலாம். ஸோ சாதாரண மலச்சிக்கலை கூட அலட்சியப்படுத்தாதீங்க. வாய் புற்றுநோய், சாதாரண ஒரு புண்ணு வந்திருக்குங்கம்மா, ரொம்ப நாளா அது ஆறாமே இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கூட வந்து புற்றுநோயா இருக்கலாம். ஒரு சாதாரண வாய்ப்புண்ணு கூட ஒரு புற்றுநோயா இருக்கலாம். அதனால சின்ன சின்ன விஷயங்களுமே வந்து அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் வந்து அது பின்னர் வந்து பெருசாகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இதெல்லாம் தான் வந்து பார்க்கணும். அடுத்து இரைப்பையோட புற்றுநோய் எப்படி இருக்கும்னா, நீங்க சாப்பாடு உட்கொள்ளும் போது சாப்பாடு எடுத்துக்காம இருக்கும். திடீர்னு வந்து ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, நல்லா குண்டா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு இழைச்சிட்டே வரும், சட்டையெல்லாம் லூஸ் ஆயிடும். இந்த மாதிரிக்கான சும்மா ஒரு சாதாரண ஒரு பாட்டி அங்க போயிட்டு இருக்காங்க, இந்த பாட்டி இழைச்சிட்டே வராங்களே, நீங்க அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கூட சுற்றி இருக்கவங்களோட அதாவது சுற்றி இருக்கவங்க ஒரு விஷயத்த கண்டா கூட அது வந்து புற்றுநோயை சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பாகவும் இருக்கலாம். இப்போ ஒரு பாட்டி இருக்காங்க, அந்த பாட்டி வந்து நாளடைவுல திடீர்னு இழைச்சிட்டே போறாங்க, சாப்பாடு உள்ள சரியா சாப்பிட மாட்டாங்க, எது சாப்பிட்டாலும் வாந்தி எடுக்கிறாங்க, அது இரைப்பை இப்போ புற்றுநோயா கூட இருக்கலாம். கூட இருக்கிறவங்க கண்டுபிடிச்சு சொன்னா கூட அந்த பாட்டிக்கு அந்த அந்த ஒரு ஆளுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட அலட்சியப்படுத்தாம உடனே நீங்க மருத்துவம் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணுமா புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் குணப்படுத்தலாம். நிறைய பேர் வந்து இப்ப நம்ம இருக்க பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்துருவாங்க, அதாவது சீக்கிரமாவே வந்துடுவாங்க. வந்தோன்னே ஒரு வைத்தியம் பார்த்துட்டு நல்லா இருக்காங்க. அதனால வந்து இது வந்து தீரா நோயோ இல்லை இதுல இருந்து நம்ம மீண்டே வர முடியாதோ, சில சமயம் எல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கப்புறம் இதுல இருந்து நம்ம எப்படி வரும், மலக்குடல் ஆப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா மலப்பையை வந்து வயிற்றுல வைப்போம், அதெல்லாம் வந்து சங்கடமா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா அதுக்கான கேரும் வந்து இப்ப கொடுக்குறாங்க எல்லா இடத்துலயும். இந்த மாதிரி ஆப்ரேஷனுக்கு அப்புறம் புற்றுநோய் வந்துருச்சு, வைத்தியம் பார்த்துட்டோம், அதுல இருந்து எப்படி மீண்டு வருது, அதுக்கான தனிப்பிரிவே இருக்குது. நீங்க வந்து தனியா இல்லை, இந்த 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 புற்றுநோயோட நம்ம புற்றுநோயோட போராடுவது நீங்கள் தனியாக இல்லை. மருத்துவமனையோ மருத்துவர்களோ உங்களுக்கு வந்து கை கொடுக்குறாங்க, உங்களை வந்து நல்லபடியா பார்த்துக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளும் இப்ப வந்துருச்சு. அதனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கணும். நீங்க யாரை பாக்குறீங்களோ இதை நீங்க கொண்டு போய் அவங்க கிட்ட சொல்லுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியப்படுத்த வேணாங்கிறத இன்னைக்கு நான் சொல்ல வந்த ஒரு முக்கியமான கருத்து. அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிறத விட வந்த உடனே நம்ம காத்துடலாம் அப்படிங்கிறதா இப்ப வந்து இதா மாறிடுச்சு. இதை நான் சொல்லி முடிச்சு கொண்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.